வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Aditya Birla Capital. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மூமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் புல்லிஷ்ல இருக்கு, மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 254ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 245ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷன் ஆகும், ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூஷன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி 4.6ன்னு இருக்கு, பியாண்ட் டாலரன்ஸ். இது ஹை ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனால் மார்க்கெட்ல ஆஸ் it is இது வந்து ஒரு தியரட்டிக்கல் வேல்யூ என்ன இருக்குமோ அதை பேஸ் பண்ணி அப்படியே தான் போய்கிட்டு இருக்குங்கிறது என்னுடைய புரிதலா இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.45, அதனால வெரி ஹை வாலட்டாலிட்டிங்கிறதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவா இருக்கவும் வாய்ப்புண்டு. அதுல பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 20.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது 0.1% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஆனுவலைஸ்டு ரெவென்யூ பார்க்கும்போது 17.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களோட நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 7.37ன்னு இருக்கு. இது வந்து ஒரு மாடரேட்டு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆனுவலைஸ்டு இபிஎஸ் 12.8ன்னு இருக்கு. இதுதான் போன தடவையே அதே அளவு தான் இருக்கு. அப்ப ஆனுவலைஸ்டா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, இயர் ஆன் இயர் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 30% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 11.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q revenue வந்து கிட்டத்தட்ட ஒரு 2800 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 160 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகி 864ங்கிற லெவல்ல இப்போ இருக்கு.
இபிஎஸ் பார்க்கும்போது 0.6 போன குவார்டர் காட்டிலும் இன்க்ரீஸ் ஆகி 3.3ன்னு இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா 12.8ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட 1.5 வந்து சாரி ஆமா 1.5 வந்து கம்மியா 2.5 கம்மியா இருக்கு. ரெண்டுன்னே வச்சுக்கோ, முழு எண்ணு ரெண்டுன்னு வச்சுக்கோ, ரெண்டு வந்து கம்மியா இருக்கு. அப்ப இது டிக்ரீஸ் ஆகுது. இப்படி டிக்ரீஸ் ட்ரெண்டா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த டிசம்பர் அண்ட் செப்டம்பர் பார்த்தோம்னாக்க இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, கரெக்ஷன் வந்திருக்கு. இப்போ மார்ச் மாசத்துக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நமக்கு வந்து கரெக்ஷன் லீடு எடுக்குமா அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.19% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.74% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது book value 116, fair price 182, current price 243. Fair price current ப்ரைஸோட ratio 1.33ன்னு இருக்கு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் 1 ஒரு ரெசிஸ்டன்ட், 1.5, 2.5ன்னு ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுப்போம். அதிரி புதிரியா இவங்களுடைய இது வந்து அவுட் பெர்ஃபார்மா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க 4.55 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மார்க்கெட்டர் இங்கே எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ் பண்ணுவோம். 12.7ங்கிறது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். அது ஆவரேஜ் பண்ணும்போது 3.18ன்னு வருது. ஸோ இந்த 3.18ங்கிறது நெக்ஸ்ட் குவார்டர் எக்ஸிட்டை காட்டிலும் கூட தான் இருக்கு, கிட்டத்தட்ட 9% கூட இருக்கு. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுங்கிறது நம்ம எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் Q3 Q4 அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுவும் வந்து ஒரு 22% கூட தான் எடுத்திருக்கிறாங்க. அதனால அதுவும் ஒரு நமக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட். Q4ஐயும் ஆவரேஜையும் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 பைசா தான் வித்தியாசம் இருக்கு. அதனால ஆல்மோஸ்ட் ஈக்குவல்ங்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவங்களோடது புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 259ல இருந்து 365 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 304ங்கிறது மிட் பாயிண்ட். இப்ப இவன் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 15 ரூபா இல்லாட்டி 20 ரூபா, 15 ரூபா 16 ரூபா கிட்டக்க கம்மியா இருக்கிறான். அதை அப்படியே அடிச்சு கொண்டு வந்துட்டான்னா உள்ள புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள என்டர் ஆயிட்டான். புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள என்டர் ஆயிட்டா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கிறான். கரண்டோட பிரைஸ் மூவ்மெண்டோட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கிறான். திருப்பி இவன் மேல அடிச்சு கொண்டு போறானான்னு பார்ப்போம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே சார்ட்ல வந்து இப்போ கரண்ட் குவார்டருக்கு உண்டான ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் குவார்டரில் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணியிருந்தோம்னு பார்ப்போம். S1 கொடுத்துருந்தோம். கரெக்டாகவே இங்கே வந்து S1ஓட வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் மிட் பாயிண்ட் உடச்ச உடனே ரிட்டர்ன் வந்து போயிட்டு இந்த ப்ரீவியஸ் ஹைட்டோட ஒட்டியே நின்றுட்டு இருக்கிறான். இந்த ஏரியாவை ஒட்டியே நின்றுட்டு இருக்கிறான். இந்த S1க்கும் எஸ்டிபிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோடய ஒட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறான். இதுதான் நம்ம வந்து போன குவார்டர்ல பேசியிருந்தோம். ஸோ இப்போ இது கரெக்டாக அந்த இடத்துல இவன் வந்து இது எடுத்திருந்திருக்கிறான், ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கிறான். இப்போ இந்த குவார்டருக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த குவார்டருக்கு நமக்கு வந்து S2ல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 141லேருந்து 143, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 185லேருந்து 189, S1 238லேருந்து 242, பிபியோட பாட்டம் 301லேருந்து 309, பிபி 373லேருந்து 373லேருந்து 379, பிபியோட டாப் 457லேருந்து 463. இப்போ இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இப்போ இவனுடைய புக் வேல்யூ இருக்கட்டும், இபிஎஸ் பார்த்தோம்னா 12.7ன்னு இருக்கு. இந்த 12.7ன்னு நம்ம பார்க்கும்போது இதுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இவன் வந்து 19ன்னு வரான். அப்போ இவன் 25ன்னு வந்தால் கூட 365க்கான வாய்ப்புகள் இருக்கும், 365க்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 365ங்கிறது இங்கே என்ன வருது அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட பிபியோட ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்ல இபிஎஸ் இன்னும் கொஞ்சம் கூடினான்னா இந்த ரேஞ்சுக்கோ இல்லாட்டி இதுக்கு அடுத்த ரேஞ்சுக்கோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது இப்போதைக்கு இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த பி வந்துச்சு அப்படின்னு சொன்னா 1 or 1.5 times நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். 240லேருந்து 140 வரைக்கும் இறங்கி இருக்கிறான்னு தோராயிரம் பார்த்தோம்னா 100 அப்படின்னு சொன்னா 1, ஒன்னாக்க 323, 1.5 அப்படின்னு சொன்னோம்னா இந்த 370 இந்த பிபி வரைக்கும் இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புல நம்ம வந்து எதிர்பார்க்கலாங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.